காண்போர் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் மரியாதைக்குரிய இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் வருகை தந்து தமிழ்நாட்டில் திமுகவை வேரோடு அகற்றி விடுவோம் என்று ஒரு பிரச்சாரத்தை செய்துள்ளார். அவரோடு இணைந்த அந்த மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் திமுக அரசாங்கம் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றெல்லாம் நேற்றைய தினம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அந்த பேச்சிற்கு ஒரு பதிலாக இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகமானது இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல ஆண்டுகளாக ஆட்சியிலே இருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி மிகுந்த மாநிலமாக, ஒரு தமிழ்நாட்டை நாம் ஒப்பிட வேண்டும்னா, பெண்கள் முன்னேற்றத்தில் ஒப்பிட வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தோட பீகாரோட ஒப்பிட முடியாது. வளர்ந்த நாடுகளான இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளுடன் ஒப்பிடும் அளவிற்கு தமிழ்நாட்டை பொருளாதாரத்தும் சரி, பெண்கள் வளர்ச்சியிலும் சரி, உள்கட்டமைப்பு வசதியிலும் சரி, வறுமை ஒழிப்பிலும் சரி என்று தனிநபர் வருமானத்திலும் சரி என்று ஒரு உயர்ந்த மாநிலமாக, இந்தியாவிலேயே ஒரு உயர்ந்த மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு வித்திட்ட தலைவர் தலைவர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் தற்போதைய முதல்வர் மரியாதைக்குரிய தளபதியார் அவர்களும் வித்திட்டு தான் இந்த தமிழ்நாட்டை இந்த உயர்ந்த நிலைக்கு உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே, இந்த திராவிட மண்ணிலே அனைவரும் சமம், சமதர்மம், சமத்துவம் பேணி காக்கக்கூடிய தமிழ்நாட்டு மண்ணிலே பாஜக அரசாங்கமானது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் 2014ஆம் ஆண்டிலிருந்து ஒன்றியத்திலே ஆட்சியில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். 2014ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு கிட்டத்தட்ட இப்ப 2025 11 வருடமா ஒன்றியத்திலே அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் இருக்கிறது. அந்த 11 வருடமாக நாங்கள் தமிழ்நாட்டிற்கு இதை செய்துள்ளோம், தமிழ்நாட்டிற்கு இதெல்லாம் திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், இத்தனை திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், மதுரையிலே மிகப்பெரிய எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு எண்ணற்ற நோயாளிகள் அங்கு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி உங்கள் சாதனைகளை சொல்லி, நீங்கள் சொன்ன திட்டங்களை சொல்லி நீங்கள் வாக்குகளை சேகரிக்க வேண்டுமானால் அது இயலாத நிலை. காரணம் என்றால் 11 ஆண்டுகாலம் ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்தாலும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் பாஜக தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை கேட்டு பெற்று தமிழக மக்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அதை விடுத்து இன்றைக்கு சொன்னது முதல் செய்தது வரை அத்தனையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பார்த்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றினார் என்று கேட்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்குறுதிகளில் பெரும்பாலானவை நிறைவேறிவிட்டது என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் தெரியும். இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பமும் ஒரு வீதியிலே சென்றோமேனால், ஒரு சாலையிலே சென்றோமேனால், இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் தமிழக முதல் தளபதியார் அவர்களின் திட்டங்கள் சென்று போய் சேர்ந்திருக்கிறது. ஒன்றியத்திலே ஆட்சிக்கு வரும் பொழுது 2014 மன் கி பாத்திலே மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் முதல் உரை துவங்கும் பொழுது அவர் சொன்ன வாக்குறுதிகளில் ஒன்றையாவது உருப்படியாக நிறைவேற்றியிருக்கிறதா ஒன்றிய அரசாங்கம் என்று கேட்டால் இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
உலகத்தில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் ஒழிப்போம் என்றார்கள். இதுவரைக்கும் அந்த ஒழிப்போம் நடவடிக்கை என்ன ரிசல்ட் என்பது தெரியவில்லை. பெட்ரோல் விலையை பாதியாக குறைப்போம் என்றார்கள். சிலிண்டர் விலையை பாதியாக குறைப்போம் என்றார்கள். இப்படியெல்லாம் பல திட்டங்களை கூறினார்கள். வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு என்றார்கள். அப்படி பல திட்டங்களை கூறினாலுமே கூட இந்த இந்தியா வந்து காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தபொழுது இருந்த வளர்ச்சியை காட்டிலும் பாஜக அரசாங்கம் வந்த பிறகு பொதுத்துறை நிறுவனங்களை விற்கிறார்கள். ரயில் நிலையங்களையும் பொதுத்துறை நிறுவனங்களையும் எல்ஐசி உள்ளிட்டவற்றை விற்று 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 பொதுமக்களிடையே, ஏழை எளிய தொழிலாளர்கள் இடையே ஜிஎஸ்டி வரி, இன்கம் டேக்ஸ், செஸ் வரி என்ற பல்வேறு வரியை திணிக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு கார் எடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஜிஎஸ்டி கட்டணும், ஜிஎஸ்டி இல்லாம செஸ் கட்டணும், செஸ் இல்லாம மேலும் மேலும் வரிகளை கட்ட வேண்டிய சூழ்நிலை இந்த இந்திய நாட்டில் இருக்கிறது. இத்தனை வரிகள் கட்டினாலும் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே ஆட்சி பொறுப்பேற்ற 4 வருடத்திலே இன்னைக்கு திமுக அரசாங்கம் ஆட்சி அமைத்து இரட்டை இலக்க வளர்ச்சி. இந்தியாவிலே எத்தனையோ மாநிலங்களில் பிஜேபி இருக்கிறது. ஏதாவது ஒரு மாநிலத்திலே தமிழ்நாட்டோடு ஒப்பிட முடியுமா என்றால் ஒப்பிட முடியாது. சுமார் 11.75% வளர்ச்சியை, பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றுள்ளது என்று ஒன்றிய அரசாங்கத்தின் தரவுகளே, ஒன்றிய அரசாங்கத்தின் புள்ளியியல் துறையே கூறியிருக்கும் பொழுது, இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்துவிட்டு நாங்கள் அதை செய்வோம், இதை செய்வோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சூரியனை இரவில் வர வைப்போம் என்று சொல்லி விதவிதமாக பொய்களையும் புரட்டுகளையும் தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டில் என்றென்றைக்கும் ஆட்சியில் இருக்கும் என்று சொல்லி ஒன்றியத்தில் கூடிய விரைவில் ஆட்சி மாற்றம் நிகழும். வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் கண்டிப்பாக ராகுல் காந்தி அவர்களின் தலைமையிலே ஆட்சி மாற்றம் நிகழும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.